அறிந்தது எதை அறிந்தது, அறியாதது எதை அறியாதது. இந்த உலகத்தில் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, தெரிஞ்சும் தெரியாமலும் புரிஞ்சும் புரியாமலும் தவறு செய்கிறாங்க. நான் யார், நான் எதற்கு பிறந்தேன், நான் என்ன செய்வதற்காக இங்கே வந்தேன்? தூக்கம், பசி, தாகம், சங்கமித்தல், இந்த ஐந்தும் அதற்குள்ளே இருக்குது. வணக்கம் அன்பான அறிந்ததும் அறியாததும் என்ற நுட்பமான விஷயத்தை நாம் தொடர்ந்து கண்டு அதன் நுட்பத்தை உணர்ந்து நாம் சிறப்பாக நம்மளுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லுவதற்கு இந்த பிரபஞ்சம் இந்த நேரத்தை நமக்கு தந்தமைக்கு இந்த பிரபஞ்சத்திற்கும் உங்களுக்கும் வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அறிந்தது எதை அறிந்தது, அறியாதது எதை அறியாதது. ஐயா, இந்த உலகத்தில் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, தெரிஞ்சும் தெரியாமலும் புரிஞ்சும் புரியாமலும் தவறு செய்கிறாங்க. பொதுவாக எங்கள் முன்னோர்கள் சொல்லுவாங்க, அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் யாதொரு தவறு செய்திருந்தாலும் மன்னித்து அதை மீண்டும் வராது என்னை முன்னின்று அத்தரள வேண்டும் அன்னு சொல்லிட்டு அங்கே யாரை வேணும்னா போடலாம், எந்த தெய்வத்தை வேணும்னா போடலாம். முருகன் போட்டாலும் விநாயகர்னு போட்டாலும் சகல சக்திகளில் யாரை வேணும்னாலும் அங்கே போட்டுக்கலாம் அப்படின்னு எங்கள் முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த எதை அறிந்தோம், முதல்ல நம்ம வர்றோம், வந்த பிறகு நம்மளுடைய உணர்வுகளை நம்ம புரிஞ்சிக்கிறதுக்காக நம்மளை ஒரு அடி அடிப்பாங்க, நம்மளை கத்த விடுவாங்க. அந்த அழுது வெளியில் சத்தம் கொடுத்த பிறகு இந்த குழந்தை பிறந்தது உயிரோடு இருக்குன்னுவாங்க. பிறப்பு. ஒரு மனிதன் வளர்ந்து இறுதியான நிலையில் அவனை என்னதான் தட்டுனாலும் ஏந்திரிக்கலை, பேசலை, அவன் உணர்வை காட்டலைன்னா இறந்துட்டான்னு விடுவாங்க. அப்போ பிறப்பின் போது உணர்வை தூண்டி நம்மை பார்த்து இவன் நல்லா இருக்கான்னு சொல்கிறதும், ஒரு இறுதி நேரத்தில் அவன் தன்னை விட்டு போயிட்டான், அந்த உயிர் போயிட்டுது ஆன்றதும் ஒரு வாழ்க்கையோட வாழ்க்கை பயணமாக இருக்குது. இதில் நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டுமென்றால், நான் யார், நான் எதற்கு பிறந்தேன், நான் என்ன செய்வதற்காக இங்கே வந்தேன், என் பயணப்பாதை என்ன என்று உங்களுடைய ஆழ்மனதை கேட்டால் அது தெளிவாக சொல்லும். அந்த ஆழ்மனதை எப்படி கேட்பது?
சரிங்க, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்குறான், கோவம் வரும். அறிவு இல்லாதவன் ஏன்டா அறிவு இருந்ததுன்னா நான் உங்ககிட்ட இருப்பேனான்னு கேட்பான், சாமர்த்தியமாக பேசுவான். சரி, ஏதோ சொல்லிட்டு போகிறான் ஆன்னு பேசாத போகிறவங்களும் இருக்காங்க. அப்போ எதை அறிந்தான் எதை அறியலை ஆன்னு கேட்கும்போது தன்னுடைய தன்மான உணர்வை அறியலை, தன்னுடைய சிந்தனையில் வரக்கூடிய எண்ணங்கள் மட்டும்தான் அவன் புரிஞ்சிருக்கான். அவன் ஏதோ கோபமாக பேசுகிறான், நம்மளை உணர்த்துவதற்காக பேசுகிறான். ஆனால் நாம் அதை உணர்ந்தோமா? அதை உணர்ந்து உலக மக்களுக்கு முன் நாம் சிறப்பாக வாழ்ந்தோமா என்ற கேள்வியை மட்டும் நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் உயர்ந்தவராக மாறிவிடுவீர்கள். இந்த பிரபஞ்சத்தில் பாருங்கள், மூணே பேர் தாங்க. சூரியன், சந்திரன், நீங்கள். இந்த மூணு பேரும் உண்மை, சத்தியம். சூரியனை பார்க்குறீங்க காலையில், சந்திரனை பார்க்குறீங்க மாலையில். இந்த சூரியனும் சந்திரனையும் பார்ப்பது நீங்கள் தானே. உங்கள்கிட்டேருந்து உங்களை அறிஞ்சிங்களா, அறியாத இருக்கீங்களா, புரிஞ்சிங்களா, புரியாத இருக்கீங்களா? அதை மட்டும் நீங்கள் உணர்ந்தால் இந்த உலக கோடான கோடி ஜனத்தில் நீங்கள் தான் முன்னின்று வழிகாட்டுவீர்கள். இதை நம் சித்தர் பெருமக்கள் தவத்தின் வலிமையாக, ஆழ் மனதின் வலிமையாக உண்ணுகின்ற உணவு, உடுத்துகின்ற உடை, தன்னுடைய காலத்தில் அனுபவிக்க வேண்டிய அனைத்தையும் இழந்து எதை அனுபவிக்கிறார்கள் என்றால் தன்னை உணர்ந்து, தன்னை உணர்ந்து, தன்னுள் உணர்ந்து, தன்னுள் இருக்கும் உள் உணர்வை உணர்ந்து அதன் மூலமாக அண்ட சராசரத்தில் தன்னுடைய எண்ணங்களை செலுத்தி அதன் மூலமாக இந்த பிண்டத்துக்கும் அந்த அண்டத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு உணர்ந்தாங்க. உணர்ந்ததை தான் வகுத்து தொகுத்து கொடுத்தாங்க. இந்த சரீரம் நோய்வாய்ப்படாமலும் மன பாதிப்புக்கு ஆளாகாமலும் சிறப்பாக இருப்பதற்கான மனதுக்கு ஜோதிடமும் உடலுக்கு மருத்துவமும் கண்டுபிடிச்சாங்க. நம்ம என்ன செய்கிறோன்னா, மனதளவில் பாதிக்கப்பட்டவன் போய் உடலளவில் போய் கேட்டீங்கன்னா அதை அவங்க என்ன செய்வாங்கன்னா, இவன் மனசை தேத்துறதுக்கு என்ன செய்கிறதுன்னு ஊசியை போடுவாங்க, மாத்திரைகளை கொடுப்பாங்க. உடலளவில் ஏதாவது பாதிப்புன்னு போனாலும் ஊசியை போடுவாங்க, மாத்திரையை கொடுப்பாங்க. ஆனால் இது இவங்களுக்கு தெரியும், இதெல்லாம் செஞ்சால் நடக்காது, இவனுக்கு என்ன தூக்கம் இல்லை, அதுதான் பாதிப்பு. அப்போ அந்த தூக்கம் வருவதற்கு யாரடா காரணம்னா, சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, தீ தான் காரணம்.
அப்படியா? இந்த உடம்புல தீயை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒன்றும் கிடையாது. உங்கள் கட்டை விரல் இருக்குல்ல, இதுதான் தீயின் அடையாளம். ஏதோ பெரியவங்கள்லாம் அப்படி கையை கையை காட்டு போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லை, தீ, நான் ஒரு தீ. அப்படிப்பட்ட இந்த தீக்குள்ளே என்னென்ன இருக்குது அண்ணா, ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு அந்த தீ நீங்கள் அறிந்தது, அதற்குள் இருப்பது என்ன நீங்கள் அறியாது. நீங்கள் அறிந்த அந்த தீ தூக்கம், பசி, ஒன்றை ஒன்று ஈர்த்தல், தாகம், சங்கமித்தல், இந்த ஐந்தும் அதற்குள்ளே இருக்குது. அப்போது இந்த ஐந்தையும் நான் எப்படி நுட்பமாக உணர்வது? எங்கள் தூக்கம் உங்களுக்கு தெரியாது, பசி உங்களுக்கு தெரியாது, அப்படி திரும்பி திரும்பி பார்க்குறது உங்களுக்கு தெரியாது, வறட்சியாக இருக்குது தண்ணி குடிக்கணும் அந்த எண்ணம் வராது. ஆனால் மன நிறைவில் சங்கமமாகணும். அந்த மன நிறைவு எங்கேருந்து வருது? தீயில் இருக்குது. அந்த தீக்குடைய கிரகம் எதிரான்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அந்த அனல், தணல், கனல் என்ற மூன்று தீ இருக்குது. அது ஒரு தீ. செவ்வாய் ஒரு தீ. அது அனல், இது தணல். கத கதன்னு இருக்கும். அப்படி கிட்ட போகும்போது தான் அதை உணர முடியும். நெருப்புன்னாங்க, நீங்கள் வானத்திலேருந்து வரக்கூடிய இதில் உங்களோட ஆடைகள்லாம் காய போடுறீங்க, அது வரக்கூடிய அனல். தணல் என்பது கதகதன்னு இருக்கிறதுனால நீங்கள் பூமி சம்பந்தமான விஷயங்கள் சட்டத்திட்டங்களில் மாட்டிக்கிட்டிங்கன்னா உங்களை கோர்ட்டு கேஸுன்னு போட்டு அலைய விட்றாங்கல்ல, அதெல்லாம் தணல். கனல்னு இருக்கும். இதை உணர்ந்த நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே வேதனைப்படுறீங்கல்ல, அது உள்ளுக்குள்ளே இருக்கும். இந்த இதை செய்யப்பா, நான் அப்பா நான் ஏற்கனவே செஞ்சு மாட்டிக்கிட்டேன், எனக்கு வாணாம், என்ன விட்டுடு சாமி ஆன்னு சொல்லுவாங்க. அது கணன்னு இருக்கும். இந்த அனல் தணல் கனலை கொடுப்பது அந்த சூரியனும் செவ்வாயும். இந்த சூரியனும் செவ்வாய்க்கும் உள்ள குணம் என்னென்னா, நவக்கோள்களில், நம் உடலில் உள்ள நவ துவாரத்தில் உங்களுக்கு நவக்கோள்கள் என்பது தெரியும். ஆனால் இந்த கோள்கள் என்பது ஜோதிட கட்டத்தின் மூலமாக மேசராசியிலேருந்து மீனராசி வரையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் இந்த அறிந்தும் அறியாததும் என்னும்போது ஜோதிடத்தை போய் அறிஞ்சிங்க, அறியாதது என்ன தெரியுமா? அந்த ஜோதிடத்தின் உள் நுட்பங்கள், அங்கே இருக்க கிரகம் நானாக எப்படி மாறுகிறேன், என்னுள் அது எப்படி மாறுகிறது. வானத்தில் இருக்கும்போது கிரகமாக இருக்கிறது, அது சூரிய வட்டத்திலிருந்து வெளியில் வந்து ஒரு கதிர் இயக்கங்களாக நம்மளுடைய உடலில் வந்து அது ஒரு உணர்வாக மாறி ஒரு செயல்திறனுக்கு அது ஆக்டிவேட் ஆகுது. இந்த செயல்திறனை ஆக்டிவேட் பண்ணுவதற்கு நீங்கள் அறியாத இருப்பது தான் முக்கிய காரணம்.
அறிந்தது வருது, சூரியன் வருது, நெருப்பு இருக்குது, சுடும், இதெல்லாம் உணர முடியுது. ஆனால் அதை எப்படி சுடும், எப்படி சுட வைக்கணும்? நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஸ்திரீ போடும்போது பார்த்திங்கன்னா அந்த சட்டையை வச்சு மேலே திணிப்போம். அதே ஒரு பொருள்களை வேக வைப்போம். அதே ஒரு பொருளை விசிறியால் அடித்து அதை பக்குவப்படுத்தி அதை சாப்பிடுவோம். அதை உள்ளே அனுப்புவதற்கு அந்த நெருப்பை எப்படி மாற்றணும், வெளியில் படுத்துவது எப்படி இருக்கணும், இப்படி உள் உணர்வுகளை உணர்த்துகின்ற ஆற்றல் மிக்க இந்த அலைபேசியானது, இந்த நுட்பமான அறிந்தும் அறியாமலும் என்ற காணொளியானது உங்களை கருத்துகளோடு இணைத்து உங்களை இயற்கையோடு பிணைந்து அன்பென்றால் என்ன, அறிவு என்றால் என்ன, தெளிவென்றால் என்ன, நுட்பம் என்றால் என்ன, இதுதான் அறிவு, இதுதான் தெளிவு, இதுதான் உண்மை என்றதை உடைத்து வெளிக்கொண்டு வருவதற்காகவே அறிந்தும் அறியாததும் என்ற நுட்பமான விஷயத்தை இது கொண்டு வருவதை நாம் தொடர்ந்து காண்போம் என்பதை கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.